இந்திய சினிமா வரலாற்றில் ஒரு நடிகர், ஒரு முதல்வர், ஒரு மக்கள் தலைவன், இவரெல்லாம் ஒரே மனிதருக்குள் இருந்தால் அவர்தான் மக்கள் திலகம், புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன். இன்று இந்த வீடியோவில் எம்ஜிஆர் அவர்களுடைய சொத்துக்கள் பற்றிய தகவல்கள், அதன் இன்றைய மார்க்கெட் மதிப்பின் அடிப்படையிலான ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு, அதோடு அந்த செல்வத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு உண்மை, இதையெல்லாம் பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவில் சொல்லப்படுவது அரசு ஆவணங்களோ சட்டப்பூர்வ கணக்கோ அல்ல. இன்றைய மார்க்கெட் விலை, பொது தகவல்கள் மற்றும் வரலாற்றுச் செய்திகளின் அடிப்படையிலான ஒரு மதிப்பீடு மட்டுமே. எம்ஜிஆர் சினிமாவில் உச்சத்தில் இருந்த காலத்திலேயே கோடிக்கணக்கான சம்பளம் வாங்கியவர். அந்த காலத்திலேயே ஒரு படத்திற்கு 1 லட்சம், 2 லட்சம் அப்படின்னு பேசப்பட்ட நேரத்தில் எம்ஜிஆர் பல லட்சங்களை சம்பளமாக பெற்றவர். அப்படி வந்த வருமானத்தை அவர் எங்கே வைத்தார், எப்படி பயன்படுத்தினார்? சென்னை எம்ஜிஆரின் முக்கிய சொத்துக்கள். முதலில் சென்னை. சென்னை நகரத்தில் இன்றைக்கு மிக உயர்ந்த மதிப்புள்ள பகுதிகளாக கருதப்படும் ஆர்காட் ரோடு, சாலிகிராமம், விருகம்பாக்கம் இந்த பகுதிகளில் எம்ஜிஆருக்கு நிலங்கள் மற்றும் வீடுகள் இருந்ததாக பொது தகவல்கள் சொல்கின்றன. அந்த காலத்தில் இந்த பகுதிகள் இன்று போல் ஐடி, அபார்ட்மெண்ட், மெட்ரோ வசதிகள் இல்லாத ஒரு சாதாரண ரெசிடென்ஷியல் ஏரியா. ஆனால் இன்றைய மார்க்கெட் விலையை பார்த்தால் இன்றைக்கு ஆர்காட் ரோடு, சாலிகிராமம், விருகம்பாக்கம் இந்த மூன்று பகுதிகளிலும் ஒரு கிரவுண்ட் நிலத்தின் விலை பல கோடிகளில் போகிறது. அதன் அடிப்படையில் எம்ஜிஆரின் சென்னை சொத்துக்களின் மொத்த அப்ராக்சிமேட் மதிப்பு சுமார் 180 முதல் 200 கோடி ரூபாய் வரை என்று கணிக்கப்படுகிறது. திருச்சி அமைதியான சொத்து. சென்னைக்கு அப்பாற்பட்டு திருச்சி உறையூர் பகுதி. அங்கே எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய வீடும் நிலமும் இருந்ததாக பல்வேறு வரலாற்றுச் செய்திகள் சொல்கின்றன. திருச்சி சென்னையைப் போல உயர் மார்க்கெட் விலை இல்லாத நகரம். ஆனாலும் இன்றைய நிலையில் அந்த பகுதி சொத்தின் மதிப்பு பல கோடி ரூபாய் வரை இருக்கலாம் என அப்ராக்சிமேட் கணக்கு சொல்லுகிறது. மொத்த சொத்து மதிப்பு ஒரு கணக்கு. சென்னை மற்றும் திருச்சி சேர்த்தால் மொத்த அப்ராக்சிமேட் சொத்து மதிப்பு பல கோடி ரூபாய்கள். இது ஒரு பெரிய தொகை, மிக பெரிய தொகை. ஆனால் எம்ஜிஆரின் வாழ்க்கையின் உண்மை, இத்தனை சொத்துக்கள் இருந்தாலும் எம்ஜிஆர் அந்த சொத்துக்களை தன் பேரில் சேமித்து வைக்கவில்லை. அவர் சம்பாதித்த பணத்தின் பெரும்பாலான பகுதி அனாதைகள், ஏழை மாணவர்கள், மருத்துவ உதவிகள், திருமண உதவிகள், தொழிலாளர் நலத்திட்டங்கள் இவற்றுக்கே போயின. அவர் முதல்வராக இருந்த காலத்தில் பல அரசு நலத்திட்டங்கள் அவருடைய சொந்த பணத்திலிருந்து தொடங்கப்பட்டவை. ஒரு நடிகர் தனக்காக மாளிகை கட்டலாம், ஒரு அரசியல்வாதி தனக்காக சொத்துக்கள் சேர்க்கலாம். ஆனால் எம்ஜிஆர் மக்களின் வாழ்க்கையை தன் சொத்தாக நினைத்தார். அதனால்தான் இன்றைக்கும் அவர் பெயர் சொன்னால் மக்களின் கண்களில் ஒரு மரியாதை, அவர் முகம் வந்தால் ஒரு உணர்ச்சி. கோடி ரூபாய் சொத்து ஒரு தலைமுறைக்கு போதும். மக்களின் அன்பு பல தலைமுறைகளுக்கு போதும். எம்ஜிஆரின் உண்மையான நெட்வொர்த் வங்கி கணக்கில் இல்லை, நிலப்பத்திரத்தில இல்லை, மக்களின் மனதில் உள்ளது. இதுதான் மக்கள் திலகம் எம்ஜி ராமச்சந்திரன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஏன்னா இது ஒரு மனிதனின் சொத்து அல்ல, ஒரு வரலாறு.